ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரித்துவார் கங்கை நதிக்குள்ள ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் 12/12/2025 இன்று நமது அன்பரான ரமேஷ் சக்தி தம்பதியினர் இன்று அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்குள்ள சாது சன்னியாசிகள் பிரார்த்திக்கிறோம். ஹரி ஓம். யஜமானஸ்ய சக குடும்ப சக பரிவாரஸ்ய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசிகிருதி பிராப்தம் சர்வ நிவாரண பூர்வ சகலோக மனகார்ப சித்தியார்த்தி வியாபாரஸ்தானே பவத்தலாகம் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதகுரு சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
முந்தாயெனுமால் முதல்வாயெனுமால் கொந்தார் குவளை குலவும் மருகல் என் தாய் தகுமோ இவள் ஏசரவே. அறையார் கழலும் அழல் வாயரவும் பிறையார் சடையும் உடையாய் பெரிய மறையார் மருகல் மகிழ்வாய் இவளை இறையார் வளை கொண்டு எழில் வல்வினையே. ஒலி நீர் சடையில் சுரந்தாயுலகம் பலி நீ தீரிவாய் பழியில் புகழாய் மலிநீர் மருகல் மகிழ்வாய் இவளை மெலி நீர் மையள் ஆக்கவும் வேண்டினையே.
சிற்றம்பலமே சிவனேஷா சிவகுருவாகிய லிங்கேஷா தில்லை அம்பல நடராஜா திருவருள் புரிவாய் சர்வேஷா. சிற்றம்பலமே சிவனேஷா சிவகுருவாகிய லிங்கேஷா தில்லை அம்பல நடராஜா திருவருள் புரிவாய் சர்வேஷா.
துணி நீல வண்ணம் முகில் தோன்றியன்ன மணி நீல கண்டம் உடையாய் மருகல் கணி நீல வண்டார் குழலாள் இவள் தன் அணி நீல உன் கண் அயர்வு ஆக்கினையே. பலரும் பரவ படுவாய் சடைமேல் மலரும் பிறை ஒன்று உடையாய் மருகல் புலரும் தனையும் துயிலாள் புடைப்போ.